எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Thoothukudi யில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலையில் பசுமை தாமிர உற்பத்தி தொழிற்சாலை தொடங்க அனுமதி கோரி வேதாந்தா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிய வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி போராட்டம் நடத்தியவர்கள் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனையடுத்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதாக கூறி ஆலையை மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து ஸ்டெர்லைட் நிறுவனம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்ததோடு பின்னர் உச்சநீதிமன்றமும் ஆலையை மூட வேண்டும் என்ற அரசின் உத்தரவை உறுதி செய்தது. இந்நிலையில் ஸ்டெர்லைட் ஆலையில் புதிய பசுமை தாமிர உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க அனுமதி கோரி தமிழக அரசுக்கு வேதாந்தா நிறுவனம் கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி விண்ணப்பித்திருந்தது. இத்துடன் பசுமை தாமிரம் குறித்த பல்வேறு ஆய்வு அறிக்கைகளையும் இணைத்து விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்தை நிராகரித்து கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. தற்போது தமிழக அரசின் இந்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிடக் கோரி வேதாந்தா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. அந்த மனுவில் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், மத்திய சுற்றுச்சூழல் துறை, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம், மத்திய சுரங்கத்துறை அதிகாரிகள், நிபுணர்கள் அடங்கிய பன்னோக்கு நிபுணர் குழுவை அமைத்து பசுமை தாமிரம் உற்பத்தி ஆலை அமைப்பது குறித்து விரிவாக ஆய்வு செய்து பசுமை தாமிர ஆலை அமைக்க உள்ள சாத்தியக்கூறுகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி வேதாந்தா நிறுவனம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வேதாந்தா நிறுவனம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன் ஆலையை ஆய்வு செய்யும் முன்னரே விண்ணப்பத்தை நிராகரித்ததும் விளக்கமளிக்க அவகாசம் வழங்காததும் விதிகளுக்கு முரணானது என்றும், அதனால் பசுமை தாமிர உற்பத்தி ஆலையை அமைப்பது குறித்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம், மத்திய சுற்றுச்சூழல் துறை, கனிம வளத்துறை நிபுணர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை அமைத்து ஆய்வு செய்ய உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜெய் ரவீந்திரன் ஏற்கனவே மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை தற்போது மாசடைந்துள்ளது என்றும் அதனை புதுப்பிக்கும் வகையில்தான் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அது மட்டுமன்றி மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலையில் இருக்கும் அபாயகரமான கழிவுகளை அகற்றக் கோரியும் ஆலையை இடிக்க கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுக்கள் இன்னும் நிலுவையில் உள்ளது என்றும் வாதிடப்பட்டது. இரு தரப்பு விளக்கங்களையும் கேட்ட நீதிபதிகள் விதிகளின்படி விளக்கமளிக்க அவகாசம் வழங்கவில்லை என வேதாந்தா தரப்பில் கூறுவதால் தொழில்நுட்ப அம்சங்கள் குறித்த விளக்கமளிக்க அவகாசம் வழங்கலாம் என்று அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் தெரிவித்தனர்.
இதையடுத்து வேதாந்தா தாக்கல் செய்த மனுவுக்கு பதில் மனு தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் பசுமை தாமிர ஆலை அமைப்பது தொடர்பாக மத்திய சுற்றுச்சூழல் துறை, கனிமவளத்துறை மற்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய நிபுணர்கள் குழுவை அமைப்பது குறித்தும் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டு விசாரணையை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.